ஆக்ஷன்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து ஒசூருக்கு ஷூட்டிங் வந்திருக்கிறோம். படம் பேர் ஆதிக்க வர்க்கம். இன்றைக்கி தான் படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறோம். ரெண்டாம் கட்ட படப்பிடிப்பு, இறுதிக்கட்ட படப்பிடிப்பு. இதெல்லாம் வந்து என்னுடைய நண்பர்கள், என் சிஷியர்கள், என் சகாக்கள். இவங்கெல்லாம் வந்து சின்ன பண்ண பெரிய பண்ண படத்தில் எல்லாமே நடிச்சிருக்காங்க. ஆதிக்க ஒரு படத்துக்கு இப்போ தான் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். இவங்க வந்து அவங்கள பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருவாங்க. இவங்க எல்லாம் என் டீமில் நான் எடுக்கிற படம் எல்லாத்துக்கும் என் தம்பிகள் எல்லாம், இந்த தம்பிகள் எல்லாமே என் கூட இருப்பாங்க. இனிமேல் எனக்கு பக்க சப்போர்ட்டாக இருப்பாங்க. இதில் ஒவ்வொருத்தரும் அவங்க பேரை சொல்லி அறிமுகமாகிடுவாங்க. ஓகே, ஃபஸ்ட் யார் பேசுகிறா? பேசுங்கப்பா, பேர் சொல்லி பேசுங்க.
சொல்லுங்கள், உங்கள் பேர்?
வணக்கம், என் பேர் கண்ணதாசன். நான் சின்ன பண்ண பெரிய பண்ண படத்தில் நடிச்சிருக்கேன்.
அனுபவம். அடுத்த ஆள் விஜய் பேசு.
வணக்கம், என் பேர் பாசே விஜய், காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். அண்ணன் சார்
பகவதி பாலா.
பாலா சார்கிட்ட இப்போ தான் முதல் முறையாக முதல் படத்தில் வந்திருக்கேன். சார்கிட்டேருந்து நிறைய வெற்றியா, இந்த படத்துலேருந்தே நிறைய வெற்றியாக போகும்.
அடுத்தது
அடுத்து
நீங்கள் நீங்கள் நீங்கள்
நீங்கள் தான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் லுக்மான். நான் சார் பகவதி பாலா சார் எடுக்கிற படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படத்துக்கு ஒரு சான்ஸ் தந்ததுக்காக பெரிய thank you so much. And முக்கியமாக என்னோட ப்ரொடியூசர் சார் தனபால் சார், அவருக்கு முக்கியமாக நன்றி சொல்லி ஆகணும். அவர் தான் இந்த படத்தில் பெரிய சப்போர்ட்டாக இருந்தார் எங்களுக்கு. அண்ட் எங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி எங்களை மேலே மேலே கூட்டிகிட்டு போகிறது எங்கள் டைரக்டர் சாரும் அண்ட் ப்ரொடியூசர் சாரும் தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் முக்கியமாக இந்த தருணத்தில் நன்றி தெரிவிக்கிறேன்.
அடுத்து அடுத்து.
வணக்கம், பூந்தமல்லியிலேருந்து வெங்கடேசன் பேசுகிறேன். சார் இப்போ சின்ன பண்ண பெரிய பண்ண படத்தில் சின்ன கேரக்டர் தான் கொடுத்தாங்க. ஒரே ஒரு டைலாக் தான் கொடுத்தாங்க.
வா வா வா.
அந்த டைலாக் நிமித்தம் சார்கிட்ட ரொம்ப எல்லா விஷயத்தையும் கற்றுக்கக்கூடிய அளவுக்கு பகவதி பாலா சார் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்தாரு.
விட்டு வாங்க, வச்சு வா.
இது எல்லாத்துக்கும் மென்மேலும் பாராட்டுகள் சேரக்கூடிய அளவுக்கு எங்களை தனசேகர் சார் வந்து பெருமைப்படுத்திருக்காங்க. அதுக்கு ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
சும்மா வர ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாமே. வா.
வணக்கம்.
வா வா.
அடுத்தது.
வணக்கம், நான் சிங்கப்புரம் கோயிலேருந்து பாண்டியன் பேசுகிறேன். நம்ம பாலா சார்கிட்ட கிட்டத்தட்ட இதான் ஃபஸ்ட் டைம் படம் பண்ணுறேன். அதனால் எனக்கு சின்ன பண்ண பெரிய பண்ண படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். நம்ம பாலா சாருக்கு முதல்ல நன்றி தெரிவிக்கிறேன்.
அடுத்து அடுத்து அடுத்து.
நெக்ஸ்ட்டு.
வணக்கம், சரவணன், படப்பில் இருக்கேன். சின்ன பண்ண பெரிய பண்ண இடத்துல லாஸ்ட் கிளைமேக்ஸில் நடிச்சிருக்கேன். சாரு நல்லா பண்ணி கொடுத்தாரு. அவர் சொன்னதை வச்சு நம்ம நல்லா பண்ணிருக்கேன். இந்த படத்தோட சீனில் பார்த்தோன்னா கிளைமேக்ஸ் நல்லா சிறப்பாக பண்ணிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதிக்க வர்க்கம் படம் தான் போயிட்டுருக்கு நல்லா. இந்த படமும் நல்லா சிறப்பாக இருக்கும். பார்த்து நீங்கள் எல்லாம் ஆடியன்ஸ் நல்லா இது பண்ணணும். ஸோ இதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த பகவதி பாலா சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ தனசார் ஐயாவுக்கும் கொஞ்சம்
அடுத்து அடுத்து சின்ன பையன் பேசுங்க.
அடுத்து ப்ரொடியூசர் பேசுகிறாரு.
வணக்கம்.
சின்ன பண்ண பெரிய
இந்த சின்ன பண்ண பெரிய பண்ண படத்தை எங்கள் மாவீரர் பகவதி பாலா எடுத்திருக்காரு. அது சிறப்பாக படம் வந்திருக்கு. அந்த படம் வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் மீண்டும் மீண்டும் அவருடைய இயக்கத்திலே நாங்கள் எல்லாரும் இணைஞ்சு ஒரு டீமாக இருந்து மீண்டும் மீண்டும் ஒரு படம் எடுப்போங்கிறது நம்பிக்கையோட உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.
அடுத்து யார் பேசணும்?
அடுத்த சக்தி.
சக்தி சக்தி பேசு. பேசு, சும்மா ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ அண்ணன் பகவதி பாலா அண்ணன் இப்போ திருச்சியில் போயிட்டு ஒரு மூவி பண்ணியிருக்காரு, சின்ன பண்ண பெரிய பண்ணன்னு. அடுத்தது இன்றைக்கி எல்லாம் நாங்கள் ஒசூரில் இருக்கோம். ஒசூரில் எங்கள் ஏற்கனவே நாங்கள் ஆதிக்க எங்கள் படத்தோட
கிளைமேக்ஸ்
கொஞ்சம் இருக்குது, அதனால்
அடுத்த பார்க்க பார்க்க பேசு அப்படின்னு.
இவர் தான் ஆதிக்க வர்க்கம் படத்தோட ஹீரோ.
எனக்கு பகவதி பாலா சார் தான் ஆதிக்க வர்க்கம் படத்தில் வந்துட்டு ஹீரோவாக ஒரு சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ இந்த படத்தோட மூவி இப்போ வந்து நடுவில் கொஞ்சம் நின்றுச்சு. ஸோ சில பேட்ச் ஒர்க் இருந்துச்சுனால கொஞ்சம் ரிமைனிங் இருக்கிறத கண்டினியூ பண்ணுறோம்.
அடுத்து அப்படி சிங்க வா, சின்ன பையன் வா. சொல்லு சொல்லு.
வணக்கம், நான் கருடமங்கலத்துலேருந்து வந்திருக்கிறேன். நான் ஆதிக்க வர்க்கத்தில் குழந்தை கேரக்டர் நடிக்கிறேன்.
சின்ன வயசு ஹீரோ.
சின்ன வயசு ஹீரோ நடிக்கிறேன்.
அடுத்து அடுத்து தம்பி. ஆதிக்க வர்க்கத்துக்கு.
என் பெயர் கார்த்திகேயன்.
சின்ன பிள்ளை.
ஆதிக்க வர்க்கத்தில் சின்ன கேரக்டர் நடிக்கிறேன்.
அடுத்து அந்த அவங்க மேடம், உங்கள் பேர் சொல்லுங்கள், ஊர் பேர் சொல்லுங்கள், எங்கே சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் திருச்சி. நான் சின்ன பண்ணா சாருக்கு வந்து ஒய்ஃபாக நடிக்கிறேன். என் பேர் ரம்யா.
அடுத்து அந்த பாப்பா, அந்த பாப்பா.
பேர் சொல்லுமா.
வணக்கம், என் பேர் பிரியங்கா.
சின்ன பிள்ளை பொண்ணா நடிக்கிறேன்.
சின்ன பொண்ணை அங்கிளுக்கு பொண்ணா நடிக்கிறேன்.
ஐயா சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அடுத்து யார் பேசுறதுக்குப்பா? எல்லாம் பேசிட்டீங்களா? இந்த விரு விரு விரு.
சின்ன பண்ணை பெரிய பண்ணை படத்தில் வாய்ப்பு கொடுத்த எங்கள் பகவதி ஐயா சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது ஆதிக்க வர்க்கம் படம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் பொதுமக்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
அப்படியே இவங்க தம்பி தம்பி.
வணக்கம் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
பார்க்கவன்.
சின்ன பண்ணை பெரிய பண்ணை படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது, ஆனால் நான் தவிர்த்து விட்டேன். அதனால் இப்பொழுது இந்த நேரத்தில் நான் ஆதிக்க வர்க்கம் என்னுடைய புது லைஃபின் ஒரு முக்கியமான பாகமாகும். அதனை தொடங்குவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த இங்கே சாருக்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைக்கிறேன். அதே போல் ப்ரொடியூசரையும் நான் மிக்க மகிழ்ச்சியை சொல்லி நன்றி கூறுகிறேன்.
இப்போ ரவி ரவி பேசப்பல.
வணக்கம், என் பேர் அருங்கால் ரவி. நான் அந்த படத்தோட கோ டைரக்டரு. சின்ன பண்ணை பெரிய பண்ணை படம் வந்து ரொம்ப கலகலப்பாக ஜாலியாக போயிட்டு இருக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில்.
பாப்பா கூட இல்லைங்க.
இந்த ஷூட்டிங்கில் வந்து நம்ம ப்ரொடியூசரு தனசேகர் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. எல்லாரும் ஜாலியாக இது வந்து ஒரு சுற்றுலா வந்த மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். திருச்சிக்கு போனோம். திருச்சியில் குண்டூருங்கிற பகுதியில் ஷூட்டிங் எடுத்தோம். அந்த அனுபவம் ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போது இங்கே ஒசூரில் ஒரு பெரிய சிவன் கோயில் இருக்குது. ஒரு ஆசியாவிலேயே ஒரு 3வது பெரிய ஆலமரம், அடையாறு ஆலமரத்துக்கு பிறகு அந்த ஆலமரத்தில் ஷூட் பண்ணுறோம். இங்கே ப்ரொடியூசர் எங்களை எல்லாரையும் அழைச்சிட்டு வந்திருக்காரு. இந்த அனுபவம் ரொம்ப ஜாலியாக இருக்குது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த டைரக்டர் பகவதி பாலா சாரு, ஆதிக்க வர்க்கம் ப்ரொடியூசர் இன்னொருத்தர் சக்தி, ஒரு ஹீரோ பார்க்கவன், எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
அப்படியே ஐயாட்டவா ஐயாட்டவா ஐயாட்டா ஐயாட்டவா ஐயாட்டவா அப்படியே வா, ஐயாட்டவா. ஐயா பேசுங்க.
சார் வணக்கம். நான் தருமபுரி அசோகன் ஆர்டிஸ்ட்டு. நான் வந்து ரொம்ப நாளாக இந்த திரைப்படத்துறையில் இருந்தாலும் இப்போ வந்து கொஞ்ச காலமாக பகவதி பாலா சார் தொடர்ந்து 4 படத்தில் எனக்கு வேஷம் கொடுத்துருக்காரு. அதுக்கு தனசேகர் சாருக்கும் பகவதி பாலா சாருக்கும்
சக்தி சக்திக்கு சக்தி சொல்லுங்க.
சக்தி சாருக்கும் சொல்லிடுறேன், ரவி அண்ணனுக்கும் சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து இந்த வாய்ப்பை வழங்கி நல்லபடி 4 படத்துலையும் நல்லபடியே நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு. நானும் நல்லா நடிச்சிட்ருக்கேன். எனக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு பகவதி பாலா சார். அதனால் நான் கற்றுக்கிட்டே இருக்கிறேன். நல்லபடியாக நிறைய இந்த படம் வந்து வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புதுசாக இப்போ படத்தில் நடிக்கணும் அப்படின்னு எனக்கு ஆர்வம் இருந்துச்சு. அந்த ஆர்வம் அந்த ஆர்வத்துக்கு எனக்கு வழிவகுத்தது பகவதி பாலா சார் தான்.
சொல்கிறாங்க, காதில் வாங்க.
அவங்க பகவதி சார் பாலா சாருக்கு நான் அவங்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா புதுமுகத்துக்கெல்லாம் யாரும் அதிகமாக இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் பகவதி சார் பார்த்தீங்கன்னா புதுமுகத்தை வெளில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பகவதி சாரோட பெரிய இது. அதனால் நான் பகவதி பாலா சாருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். மற்றபடி ப்ரொடியூசர் தனசேகர் அண்ணன் அவங்களுக்குலாம் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி அண்ணன் அவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த அம்மாவுக்கு போ. பாப்பாவோட அம்மாவுக்கு போ. அம்மா ஏதாவது போய் சொல்லுவாங்க. அம்மா அவங்க சொல்லுங்கம்மா.
சொல்லுமா, உன் பொண்ணு நடிக்கிறது பத்தி
நடிக்கிறது சொல்லுங்க.
உன் பேர் சொல்லு.
வாய்ப்பு
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
வந்திருக்கேன். பேர் வசந்தி. பகவதி சார் வந்து இந்த என் பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி.
அது
வணக்கம். மதியத்துக்கு சொல்லி என் ஊர் சொந்த ஊர் தஞ்சாவூர் மாவட்டம் நாகப்பட்டினம். நான்
இந்த படத்தில் என்னவா ஒர்க் பண்ணுறீங்க?
என்ன வழிப்பறி கொள்ள மாதிரி வழிப்பறி இது பண்ணுறது.
என்னையா பண்றேன்?
அப்படி இந்த பையன் தம்பி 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 இங்க வாங்க வாங்க
சார் சான்ஸ்
நீங்களா பேசுங்க.
அவர் பேசிட்டாரு.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சிவா. நான் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். சாரோட படத்துலேருந்து ஒரு ஸ்மால் கேரக்டர் நான் நடிக்க கொடுத்தாரு. அதனால் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அப்படி.